ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கச்சான் பிஸ்கெட், அதாவது peanut biscuits வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஹோம்மேட் biscuits நாங்களே ஈஸியாக செய்யலாம். இது வந்து அவ்வளவு டைமும் எடுக்காது. இதுக்கான இன்க்ரீடியன்ஸும் வந்து நிறைய தேவையில்லை. ஸோ மினிமல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நீங்களே செய்து கொள்ளலாம். கிட்ஸுக்கு எல்லாம் வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்குற ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இது வந்து பட்டர், முட்டை, அதே மாதிரி கோதுமை மாவுலாம் நாங்கள் செய்திருக்கிறோம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது பேக் ஆகிடும். இந்த ரெசிபி வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண இல்லை. ஸோ வந்து இது ரெண்டு ஃபோர்த் பேட்ச் வந்து நான் பேக் பண்ணுறேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் அண்ட் என்கிட்ட வந்து ஃபேவரட் பிஸ்கெட். ஸோ ஸ்ரீலங்காவில் வந்து ஃபேமஸ் அண்ட் ஃபேவரட்டான ஒரு பிஸ்கெட். அந்த கண்ணாடி ஜாரில் வந்து டீ கடைகள், சின்ன சின்ன அந்த மளிகை கடைகள்ல எல்லாம் போட்டிருக்கும். ஒரு பிஸ்கெட் வந்து அப்போது அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லி இப்போ எவ்வளோன்னு தெரியல. அங்கே இருக்கும்போது அதிகமாக வந்து வாங்கி சாப்பிட்ட பிஸ்கெட் இதுதான். இது வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறேன்னு சொல்லி இப்போ நாங்கள் பார்க்கலாம். இதுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து பிரேசிதோம் பட்டர் அதான் இங்கே எடுத்தேன் நான். அதோட வந்து peanut, நான் வந்து இங்கே இந்த peanut தான் வாங்கினான். இதை வந்து நல்லா ஒருக்கா ரோஸ்ட் பண்ணி எடுப்போம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டுட்டு ரோஸ்ட் பண்ணி எடுப்பேன். நீங்கள் ரோஸ்டட் peanut வாங்கினா கூட ஓகே. ஆனால் உடனே வந்து நாங்கள் ரோஸ்ட் பண்ணி செய்யக்கல அந்த பீனட்டில் வந்து ஒரு ஆயில் தன்மை வரும். நாங்கள் அதை அரைச்சிலாம் செய்யக்க மாவோடெல்லாம் குழைக்க அந்த கை சூட்டுக்கு வந்து நாங்கள் அந்த பிஸ்கெட் பிடிக்கல வந்து நல்லா அந்த இறுகிய அந்த ஆயில் மாதிரி வரும். ஸோ அதால் வந்து உடனே வந்து நீங்கள் வறுத்துட்டு செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா. இந்த அளவு பதத்திலே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக வறுக்க போகிறேன். நீங்கள் வந்து நல்லா டார்க் ப்ரௌனாக வந்து வறுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பிஸ்கெட் வந்து கொஞ்சம் டார்க் கலரில் வரும். இல்லை இதுக்கு முதல் காட்டின பதத்தில் வந்து வறுத்தீங்கன்னு சொன்னால் பிஸ்கெட் வந்து கொஞ்சம் வெள்ளை கலரில் வரும். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீனட்ஸை வந்து வறுத்தெடுத்து கொள்ளலாம். நீங்கள் வந்து தோலோட வாங்கி அதையும் வந்து வறுத்துட்டு எடுத்துக்கொள்ளலாம். இது கொஞ்சம் ஈஸி. நான் வந்து இதுக்கு வெள்ளை சீனி தான் எடுத்துக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகரும் யூஸ் பண்ணலாம். பட்டரை வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வந்து இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்தேன் நான். ஒரே அடியாக மெல்ட் பண்ணாமல் முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் மாதிரி விட்டிங்கன்னு சொன்னால் ஈவனாக வந்து மெல்ட் ஆகி வரும். இல்லாட்டி வந்து வெடிக்கிற மாதிரி வரும். அது வெடிச்சு மேலே எல்லாம் தெரிச்சிரும். ஸோ வந்து மெல்ட் பண்ணிக்க கவனமாக வந்து மெல்ட் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த சுகர் நான் இருநூற்றி ஐம்பது கிராமை மிக்சியில் போட்டு நல்ல பவுடராக அடிச்சேன்னா நீங்கள் பவுடர் சுகரை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் அந்த பட்டரையும் அந்த சுகரையும் வந்து ஒரு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு வந்து நாங்கள் அந்த ஸ்பேச்சுலாவால் நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஒருக்கா பீட்டராலையும் வந்து ஒருக்கா பிடிக்க போகிறோம். ஏற்கனவே பட்டர் மெல்ட் பண்ணிட்டோம். அதே நேரம் சுகரும் வந்து பவுடராக அரைச்சிட்டோம்ன்றால கன நேரம் வந்து இதுக்கு எடுக்காது. நீங்கள் இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஈஸி. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து சுகர் அப்படியே சேர்த்துட்டு கன நேரம் வந்து பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸியாக குயிக்காக செய்திடலாம். ஹை ஸ்பீடில் விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கிட்ட பீட் பண்ணி எடுத்தாலே காணும். ஸோ ஒருக்கா நல்லா பீட் பண்ணி எடுங்கோ. பட்டர் வந்து வெளியில் எடுத்து வச்ச உடனே லைட்டாக வந்து இறுக வலிக்கிடுது.
ஸோ நாங்கள் செய்யக்குள்ள அதுக்கு ஏற்ற மாதிரி டக்குன்னு எடுத்துகிட்டு செய்தோம்னு சொன்னால் நல்லா, இல்லாட்டி திருப்பி வந்து இருந்துச்சுன்னா திருப்பி ஹீட் பண்ணி கொண்டு இருக்கணும். இப்போ வந்து இதை நல்லா பீட் பண்ணிட்டோம். இதோட வந்து ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். ரெண்டு முட்டையும் சேர்த்து அதையும் வந்து நல்லா பீட் பண்ண போகிறோம். நான் இது வரைக்குமே முட்டை சேர்த்து தான் இந்த கச்சான் பிஸ்கட் சேர்த்துருக்கிறேன். அது வந்து டேஸ்ட் உண்மையில நல்லா இருக்கும். ஆனால் முட்டை சேர்க்காம இது வரைக்கும் நான் செய்ததில்லை. சப்போஸ் நான் ட்ரை பண்ணால் நான் அந்த ரெசிபியுமே வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதே வந்து நாங்கள் பீட் பண்ண போகிறோம். முட்டையும் அந்த பட்டர் மற்றது சீனி எல்லாம் வந்து நல்ல ஈவன் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் அந்த கேக் செய்கிற பட்டர் கேக் செய்கிற மெத்தட் தான். ஆனால் வந்து குவான்டிட்டி தான் வேறு வேறையாக இருக்கும். இதில் வந்து கச்சா மட்டும் ஆட் பண்ணிக்கொள்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி கிட்டத்தட்ட ஒரே மெத்தட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக பீட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ முட்டை சேர்த்ததால் வந்து முட்டை மணம் உண்டு அடிக்கும். நாங்கள் முட்டை மணம் வந்தாலே வனிலா எசன்ஸ் தான் சேர்ப்போம். இங்கே வந்து வனிலா எசன்ஸும் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டி சின்ன பக்கெட்டில் வந்து இந்த வனிலா எசன்ஸ் வந்து ஒரு சுகர் ஃபார்மில் வருது. ஸோ சுக்கர் வனின்னு சொல்லி வருது. ஸோ அதை கூட யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதை சேர்க்குறேன்னு சொன்னால் நாங்கள் அந்த சுகர் சேர்த்து பீட் பண்ணிக்கலையே அதையும் சேர்த்து பீட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓகேயாக இருக்கும். வனிலா எசன்ஸ் வந்து ரெண்டு டீஸ்பூன் கிட்ட நான் சேர்க்குறேன். ஸோ எனக்கு வனிலா எசன்ஸ் அந்த ஃப்ளேவர் விருப்பம். நிறைய சேர்த்தா கசக்குமென்னு சொல்லுவீனம். ஆனால் இது வந்து ரெண்டு டீஸ்பூன் இந்த மா எல்லாத்துக்குமே வந்து கணக்காக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதே வந்து திருப்பி ஒருக்கா லைட்டாக பீட் பண்ணி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா க்ரீமியாக இருக்குது அந்த பட்டர் இதெல்லாம் சேர்த்து. நீங்கள் வந்து பட்டருக்கு பதிலாக மாஜரின் கூட சேர்க்கலாம், சேம் குவான்டிட்டி தான். ஆனால் பட்டர் சேர்த்த மட்டும் சொன்னால் அந்த டேஸ்ட்டு வந்து பிஸ்கெட்டுன்ற நல்லா இருக்கு. இதுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் கச்சான் தான் தேவை. எல்லாத்தையும் வந்து ஒரே அடியாக சேர்க்காம முதல் வந்து இருநூறு கிராம் கச்சான் வந்து நிறுத்தெடுக்கிறேன். இந்த இருநூறு கிராம் கச்சானை வந்து நாங்கள் அந்த மிக்சி கப்புக்கு போட்டு நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்செடுக்க போகிறோம். நல்ல ஒயில் வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். மிச்சமுள்ள ஐம்பது கிராமை வந்து ஒரே ஒரு பல்ஸ் கொடுத்து எடுக்க போகிறோம். அது வந்து அறுவல் நொறுவலாக இருக்கும். இது வந்து பேஸ்ட்டாக சேர்ந்துடும். அந்த மா எல்லாத்தோடையும் அந்த கச்சானுன்ற அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாம் வந்துடும். மற்றது வந்து கடிக்கேக்குள்ளே வந்து அந்த அறுவல் நுறுவலாக கடிபடிக்க நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்துடுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு ரேப் ஒன்றுக்குள்ளே போட்டுட்டு அந்த சப்பாத்தி உருட்டுற ஹட்டையால் வந்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலுமே காணும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நாங்கள் அந்த peanut பட்டர் செய்கிற அந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ இதையும் வந்து நாங்கள் அந்த முட்டை மிக்ஸ் பண்ண அந்த பேட்டருக்குள்ளே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இது நீங்கள் ஸ்பேச்சுலாவாலேயே மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இதே வந்து பீட்டரில் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு பீட் பண்ணி எடுப்போம். மற்றதை வந்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுப்போம். அதை வந்து கடைசியாக சேர்த்துட்டு தான் நாங்கள் எல்லாம் குழச்சி எடுக்க போகிறோம். இது வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம் கிட்ட எடுத்தேன் நான் கச்சான். நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கச்சான் வந்து குறைக்கலாம். உங்களுக்கு நிறைய கச்சான் சேர்க்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இருநூறு கிராம் கச்சானில் நூற்றி ஐம்பது ஐம்பதுன்னு சொல்லி அந்த குவான்டிட்டியில் கூட எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி நூற்றி ஐம்பது கிராம் கச்சான்ல இருந்து ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படியுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் கச்சான் பிஸ்கட் ரெண்டு கச்சான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும், அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நான் சேர்க்குறேன். இது வந்து நான் செய்கிற மெத்தட். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கச்சான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஒவ்வொரு கச்சானும் வந்து ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் ஊரில் வாங்குகிற அந்த அந்த கச்சான் வந்து வேறையாக இருக்கும். அது வந்து குட்டி குட்டி கச்சான். இங்கே வாங்குகிற கச்சான் வந்து வேறையாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த பீனட்டை வந்து நான் நல்லா அந்த வறுத்தேன் நான். ஸோ அதால் வந்து எனக்கு இந்த கலரில் இருக்குது. இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. கணக்கையில் ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு சுகர் காணுமோன்ட்டு. ஆனால் இருநூற்றி ஐம்பது கிராம் சுகர் வந்து வடிவாக காணும், நல்ல இனிப்பாக இருக்குது. உங்களுக்கு சுகர் வந்து குறைய வேணுமென்று சொன்னால் குறைச்சி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க.
பார்க்கும்போதே நல்ல க்ரீமியாக இருக்குது.
நான் கேக் வந்து பேக் பண்ணி சாப்பிட்றத விட அந்த கேக்கு வந்து அடித்து கொண்டு கேக்கில் எடுத்து சாப்பிடுவோம் அந்த பேட்டர், அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் இதுவுமே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பேட்டர் நல்ல க்ரீமியாக
எடுத்து விடேக்க அந்த கன்சிஸ்டன்சி இருக்க பாருங்க.
நல்ல ஒரு ஸ்மெல்லும் வந்தது. அந்த கச்சான் வறுத்த ஸ்மெல், வெனிலா எசன்ஸ் சேர்த்தது, பட்டர் எல்லாம் சேர்த்து நல்ல ஸ்மெல் அடித்தது செய்யக்குள்ளேயே. ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது. நான் இதுக்கு வந்து கோதுமை மா தான் எடுக்க போகிறேன். நாங்கள் இங்கே எல்லாத்துக்குமே கோதுமை மா தான் எடுப்போம். கேக்கு கண்டா என்ன, என்னத்துக்கு கண்டா என்ன. நீங்கள் வந்து மைதா மா எடுத்துக்கொள்ளலாம், ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அதுவுமே எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து முந்நூறு கிராம் அளவில் நான் கோதுமை மா எடுக்கிறேன், அவிக்காத கோதுமை மா. அதை வந்து ஒரு அரித்தட்டில் சேர்த்துட்டு இப்போ அதோட ஒரு பத்து கிராம் அளவில் பேக்கிங் பவுடர் எடுக்கிறேன். இந்த பேக்கிங் பவுடர் தான் நான் எடுக்கிறேன். இது வந்து பத்து கிராம் பேக்கெட். ஸோ இதையும் வந்து சேர்க்குறேன். இதுக்கு பேக்கிங் பவுடர் தான் சேர்க்கணும். நாங்கள் அதை பேக் பண்ணி எடுக்கல கொஞ்சம் வந்து பொங்கி வரும், கணக்கையில் லைட்டாக வந்து பொங்கி வரும் இந்த பிஸ்கெட். ஸோ அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை வந்து அதுக்குள்ளே அரைச்சி எடுத்துட்டா சரி. இது வந்து ஒன் போட் ரெசிபி மாதிரி நாங்கள் வந்து ஒரே பாத்திரத்துலேயே செய்திடலாம். நிறைய பாத்திரம் எடுத்து அதை பாவிச்சு கழுவி அப்படிலாம் தேவையில்லை. ஒன்றுக்குள்ளேயே வந்து எல்லாமே குயிக்காக செய்திடலாம். இப்போ இந்த இதையும் வந்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் பீட்டராலே மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவை லைட்டாக இருக்க அந்த பேட்டரோட மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு பீட்டர் பிடிங்க. ஏன்னு சொன்னால் மாவு வந்து தெறிக்கும். இது வந்து கையாலேயே நாங்கள் பீட் பண்ணி எடுக்கிறோம் நார்மலாக. நான் எடுத்த சுகர் பட்டருக்கு வந்து இந்த மாவு வந்து கணக்காக இருந்தது. நான் முதல்ல சொன்ன மாதிரி கச்சான் வந்து ஒவ்வொரு இடத்த ஒரு வித்தியாசப்படும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சில நேரம் வந்து நாங்கள் பிடிக்கக்குள்ளே வந்து கொஞ்சம் கையில் வந்து ஒட்டுற மாதிரி அந்த மாவு வந்து கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குமென்று சொன்னால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது நாங்கள் பீனட்டில் வந்து அந்த ஆயில் தன்மை பட்டர் எல்லாம் இருக்கிற லைட்டாக வந்து ஒரு எண்ணெய் தன்மையாக தான் இருக்கும் கையில் தோட. ஆனால் சில நேரம் குழைக்கக்குள்ள உங்களுக்கு தெரியும் அதில் வந்து மா கொஞ்சம் காணாத மாதிரி இருக்கும். அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் அளவில் மா வந்து ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் காணும். ஸ்பேச்சுலாவால் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு கையால் வந்து நல்லா குழாச்சி எடுத்து கொள்ளுங்க. க்ளவுஸும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இப்போ இந்த பதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், ஒட்டும் தான் லைட்டாக. ஆனால் வந்து மாவுக்கு வந்து அந்த peanut அந்த பேஸ்ட்டு வந்து கணக்காக வந்தது. சப்போஸ் இந்த பதம் உங்களுக்கு வேறாட்டி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ தான் வந்து நான் அந்த ஐம்பது கிராம் கச்சானை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துறானுல்ல, அதை வந்து இதோட ஆட் பண்ணுறேன். இதையும் வந்து ஒரு நல்லா குழச்சி எடுத்து கொள்ளுவோம்.
நீங்கள் விரும்பினா இன்னும் கொஞ்சம் கச்சான் வந்து எக்ஸ்ட்ராவாக அந்த வறுத்ததில் எடுத்து வச்சு கொள்ளலாம். நான் மேலுக்கு வந்து அந்த பிஸ்கெட்டுக்கு மேலே கச்சானை வந்து லைட்டாக அப்படி குத்தி டெக்கரேட் பண்ணியும் விடலாம். அதுவுமே நல்லா இருக்குது. நான் ஒரு பேட்சுக்கு அப்படித்தான் செய்தேன் நான். ஸோ இந்த மா வந்து குழைச்சதுக்கு பிறகு நாங்கள் ஓவனை வந்து ஹீட் பண்ணோம்னு சொன்னால் ஓகே. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரியில் வந்து ஹீட் பண்ணோம்னு சொன்னால் ஓகே. நாங்கள் வந்து ஒரு ரே ஃபுல்லாகவே ஒவ்வொரு பிஸ்கெட்டாக பிடிச்சி அதுக்கு பிறகு வந்து எடுத்துக்கொண்டு போய் அந்த டைம் வந்து சரியாக இருக்கும். அதால் இப்போ நாங்கள் ஓவனை வந்து ஆன் பண்ணி அதை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி விட்டோம்னு சொன்னால் ஓகேயாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக பட்டர் பூசி விடுறேன். பிறகு வந்து ஒவ்வொரு உருண்டையாக எடுக்கிறேன். நீங்கள் எல்லா உருண்டையும் வந்து ஒரே அளவில் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரே அளவில் வந்து biscuits வரும். இல்லாட்டி வந்து ஒன்று பெருசு ஒன்று சின்னன் மாதிரி வரும். ஸோ ஒரே அளவில் எடுங்கோ. இந்த மாதிரி கணக்கை வந்து அமர்த்தாமல் லைட்டாக வந்து அந்த உள்ளங்கையால் ப்ரெஸ் பண்ணி விடுங்கோ. ஆக வந்து சப்பையாக தட்டக்கூடாது. இந்த பிஸ்கெட் ஷேப் வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும், ஆகலும் வந்து மெல்லிசாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தட்டி விடுங்கோ. இப்படி எல்லா பிஸ்கெட்ஸையும் வந்து ஒன்று ஒன்றா செய்யுங்க. கையை பார்த்தீங்கன்னா தெரியும், கை சூட்டுக்கு வந்து peanut இந்த ஆயில் தன்மை அந்த பட்டர் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி எண்ணெய் தன்மையாக இருக்குது. ஸோ பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. மா வந்து ஒரு கரண்டியால் வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து ஒரே அளவு மா எடுப்பீங்க. இல்லாட்டி கையால் வந்து ஒரே அளவு உருண்டையாக எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு வந்து மொத்தமாக ரெண்டு ரேயில் பேக் பண்ணினான். இது ஒரு ரே, மற்ற வந்து ஒரு கிரில் கம்பியில் வந்து பேக்கிங் ஷீட் போட்டுட்டு அதுலேயும் வந்து பேக் பண்ணி எடுத்தேன் ஒரே டைமிலேயே. இதுக்கு மேலுக்கு நான் எந்த டெக்கரேட்டும் பண்ணல. இது வந்து நான் சொன்ன கிரில் கம்பியில் பேக் பண்ணது. இதுக்கு மேலே லைட்டாக ஒரு peanut மட்டும் வச்சேன் நான். ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பேக் பண்ணி எடுத்த அப்புறம் இந்த மாதிரி அமத்தை வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும், பேக் ஆகாத மாதிரி. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆற விடணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணித்தியாலம் பண்ணாலும் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு பிறகு நல்லா இறுகி பிஸ்கெட்டுன்ற கன்சிஸ்டன்சி அப்படியே வந்துடும். பிறகு வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, வெளியில் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணலாம். டீ டைம்லாம் சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன். ஒவ்வொரு ஓனை பொறுத்து அந்த டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் மாறும். சில நேரம் வெள்ளனை பேக் ஆகும், சில நேரம் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இடக்கிட செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இதை வந்து காற்று போகாத ஒரு கண்டெய்னரில் வச்சு நீங்கள் ஒரு பத்து நாள் கிட்டனாலும் யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் வந்து டீ டைம் மார்னிங் டைமில் வந்து எடுத்துக்கொள்ளுவேன். ஸோ அவ்வளோ ஹெல்தி. ஸோ இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் கட்டாயம் நல்லா வரும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்ரீலங்கன் ரெசிபீஸ், ஹெல்தி ரெசிபீஸோடு நான் உங்களை அப்கமிங் வீடியோஸில் வந்து மீட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.